Headlines T V நேயர்களுக்கு வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த முறை இரண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் சனியுடைய பெயர்ச்சி விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்கின்றதை உங்களோட விரிவாக இப்போ ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ஒவ்வொரு ராசிக்கும் சனியை பற்றின ஒரு அடிப்படையான சில தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதை பொறுமையாக நீங்கள் கவனிங்க. அப்போதான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த சனி எந்த விதத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும், எந்த விதத்தில் நீங்கள் உங்களை பாதுகாக்க வேண்டிய சில பரிகாரங்களை செய்ய வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியும். ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய நியூ இயர் ப்ரிடிக்ஷன்ஸ் ப்ளஸ் மாத பலன்கள், வருட பலன்கள் ப்ளஸ் ஒவ்வொரு டிரான்சிட்க்கும் உண்டான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். Subscribe headlines TV. சனி பகவான் இந்த முறை விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு இடம் பெயர்றார். சரி, தனுர் ராசி பொதுவாக சனிக்கு ஒரு யோகமான நட்பு வீடா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிடையாது, சமமான வீடு. இந்த ராசியில வந்து சனி பெயர்ச்சி அடையிறது உலகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் தனி மனித வாழ்க்கைக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு துரிதமான நல்ல பலன்களை மட்டுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சியை நம்ம பார்க்க முடியல. சரி, என்ன பலன் பண்ணும்? முதல்ல உலக அளவுல உள்ள பலன்கள்ல முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பனிரெண்டு ராசிலையும் இந்த தனுர் ராசி மட்டும் தான் வில் அம்பு கொண்ட ஒரு ராசி. இந்த வில் அம்பு அப்படின்னு சொல்றது போர், அதாவது வார், வேர்ல்டு வார் குறிக்கிற ஒரு சிம்பலை கொண்டது தான் இந்த ராசி. சரி, இப்போ இந்த காலத்துல இந்த சனியோட டிரான்சிட் நடக்கும் போது இது எப்படி என்ன இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உலக நாடுகள் மத்தியில வந்து நிறைய சண்டை சச்சரவுகள் வந்து உருவாக்கி கொடுக்கும். இந்த சண்டை சச்சரவு வந்து நடந்தா நிறைய ஆபத்தாச்சா நீங்க நினைக்கும் போது டெஃபினட்டா இந்த சண்டை சச்சரவு ஒரு நல்ல விஷயமாவும் தர்ம நியாயத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு யோகமாகவும் இறுதியில மாறும். ஏன் அப்படின்னா, இந்த தனுர் ராசியில சனி இடம் பெற்று இந்த உலக போரை உருவாக்குனாலும் கூட அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு வியாழன் வந்து துலாம் ராசியில இப்ப இடம் பெயர்க்காரு. அப்ப துலாம் ராசி அப்படிங்கிறது தராசு சிம்பல் கொண்டது. தராசுங்கிறது ஜஸ்டிஸ், நீதி வழங்கக்கூடிய ஒரு இடம். சுபகிரகமான வியாழன் நீதி வழங்கக்கூடிய இடத்துல இருக்கும்போது சனி அந்த வீட்டில இருந்து போர் உருவானால் நிச்சயமாக நன்மை பிறக்கும், நியாயம் தர்மம் வெல்லும். இப்போ இது வந்து உலக ரீதியா நம்ம பார்க்க போறது. நாட்டுடைய நிலைமை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுல அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா போராளிகள் நாட்டில் வந்து தாங்க முடியாத பிரச்சனைகளை வந்து கண்டு போராளிகளை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது சனியுடைய இந்த டிரான்சிட் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவுகளை வந்து எடுக்க வைக்கும். மனிதர்களுக்குள்ள வந்து ஒற்றுமை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த ஒற்றுமையால வந்து ஏதோ ஒரு எதிர்ப்பையோ ஒரு அவமானத்தையோ இல்லை வந்து நாட்டில் நடக்கக்கூடிய அநீதியை எதிர்த்து வந்து போராடக்கூடிய தன்மையை இந்த சனி வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இது இந்த சனியுடைய இந்த டிரான்சிட் நடக்கக்கூடிய ஒரு பலன்கள். அடுத்தது தனி மனித வாழ்க்கையில இந்த சனி வந்து எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆயுள் காரகன். ஒரு மனிதன் வந்து நீண்ட நாள் ஆயுளோட ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கு Saturn very very important planet. இந்த சாட்டன் நல்லா ஸ்ட்ராங்கா நல்ல இடத்துல இருந்து எந்த விதமான அவயோகங்களும் கொடுக்காம இருந்தால் அவங்க நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. சனி பங்கம் ஏற்பட்டால், அதாவது சனி நீச்சம் அடைஞ்சோ இல்லை கெட்டு போயோ இல்லை அவங்களுடைய மாரக ஸ்தானங்கள்ல இந்த சனி இருந்ததுன்னா டெஃபினட்டா அவங்களுக்கு ஆயுள் குறைபாடு ஏற்படும். இது முக்கியமான ஒரு காரகத்துவம் சனிக்கு. அடுத்தது இந்த சனி வந்து உடல்ல வந்து எந்த பகுதிகளில் இயக்கம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளும் நரம்புகளுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் இந்த சனி கிரகம். அதுலயும் குறிப்பா அந்த எலும்புகளுடைய பசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போனோட ஜாயின்ஸ்லயும் ஒரு ஜெல் இருக்கும். அந்த ஜெல்லுக்கு முக்கியமான தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து இந்த சனி தான். அப்போ சனி வந்து ஆயுளுக்கு அதிபதி. அந்த சனி உடல்ல உள்ள எலும்புடைய பசை, அதுக்கப்புறம் எலும்புடைய ஸ்ட்ரென்த்து, ஸ்கெலட்டன், அந்த உடல்ல உள்ள போன்ஸ் எல்லாத்துக்குமே அந்த சனி தான் ஸ்ட்ராங் பிளானட். யாருக்கெல்லாம் சனி வீக்கா இருக்கோ அவங்களாம் கால் நடக்க முடியாம மூட்டு வலி ஏற்படுறது, குதிகாலில் வலி ஏற்படுறது, கழுத்துல வலி ஏற்படுறது, முதுகுத்தண்டில் பிரச்சனை வர்றது, இது எல்லாமே இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். ஸோ இப்போ சனி வந்து வேற என்ன தத்துவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு கோள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், அவமானங்கள், தனிமை, ஒரு மனிதனுக்கு வந்து உறவே இல்லாத தனிமைப்படுத்துகிற ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் இந்த சாட்டனுடைய பேட் இன்ஃப்ளூயன்ஸ். சாட்டன் ஏன் அப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி ஒரு கெட்ட கிரகமா, சனி வந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிற ஒரு கிரகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா நோ. இந்த எட்டாம் நம்பர்ல பிறந்தவங்க கூட சாட்டனோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இருப்பாங்க. எயிட் அப்படின்ற நம்பருக்கு வந்து இந்த சாட்டன் தான் இன்ஃப்ளூயன்சிங் பிளானட். அப்போ எட்டுனாலே எல்லாரும் பாதி பேர் எட்டாம் நம்பர் வேண்டாம், வெஹிக்கிளில் வேண்டாம்பாங்க, செல் நம்பர்ல வேண்டாம்பாங்க. ஒரு வீட்டு நம்பர் கூட எட்டு வந்ததுன்னா எட்டாச்சே, இது வந்து ஏதாவது நெகட்டிவ் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. Saturn is a good planet. ஆனால் என்னன்னா அது கொடுக்கும் போது சோதனையில கொடுத்து ஒரு மனிதனை பலப்படுத்தி, ஒரு மனிதனுடைய திறமையை வெளியே கொண்டு வந்து, ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை வந்து இந்த உலகத்துக்கு தெரிய வச்சு வெற்றி அடைய வைக்கிற ஒரு கிரகம் சனி கிரகம். மற்ற கிரகம் மாதிரி பார்த்த உடனே சுப பலனை கொடுத்து மனிதனை வந்து சந்தோஷப்படுத்துற கிரகம் இந்த சனி கிடையவே கிடையாது. அப்போ சனியுடைய டிரான்சிட் நடக்கும்போது என்ன நடக்கும்னா, ஒவ்வொரு ராசிக்கும் அவர் எந்த இடத்துல மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி அவங்களுக்கு சோதனைகளை கொடுக்கும். மனிதன் வந்து சோதனைகளை கடக்கும் போது தான் சாதனைகளை படைக்க முடியும். அந்த சோதனையில சிக்கிறவங்களுக்கு தான் வேதனைகளை கொடுக்கறது இந்த சனி. அப்போ நீங்க அந்த சனியுடைய பயிற்சியை எப்படி நீங்க அணுகுமுறை செய்யணும்? யாருக்கெல்லாம் சனி வந்து பாதிப்பே கொடுக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானமும் தர்மமும் செய்யறவங்களுக்கு இந்த சனி பெரிய பாதிப்பை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தர்மம்ங்கிறது வேற, தானம்ங்கிறது வேற. தானம்ங்கிறது பிரத்தியாருக்கு உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது நீங்க திரும்ப எதிர்பார்க்காம கொடுக்கறது தானம், அது ஒரு வழி. தர்மம் அப்படிங்கிறது நீங்க அடிப்படையா செய்ய வேண்டிய கடமைகள், தர்ம நிலை, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய நட்பு, உங்களை சார்ந்தவங்களை வந்து நீங்கள் காப்பாற்றுற விதம், இதெல்லாம் வந்து தர்மம். அதே மாதிரி சமுதாயத்தையும் நீங்கள் வந்து காப்பாற்றுறது ஒரு அடிப்படையான தர்மம். இந்த நாட்டையும் நீங்கள் காப்பாற்றுறது இன்னொரு ஒரு அடிப்படையான தர்மம். இதை யார் ஒருத்தர் சரியாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த சனி ஒருபோதும் கெட்ட பலனை கொடுக்கறதே கிடையாது. சோதனைகளை கொடுத்தாலும் அந்த சோதனையில வெற்றி அடைய வைக்கக்கூடிய சனியாக மாறும். இதுல வந்து பொங்கு சனி, மங்கு சனி, தங்கு சனி நிறைய சனிகள் வந்து வேறுபடும். மங்கு சனி அப்படிங்கிறது மந்தப்படுத்திடும், பொங்கு சனி அப்படிங்கிறது வேகமா வளர்ச்சி அடைய வைக்கும், தங்கு சனிங்கிறது ஒரு செயலை வந்து அந்த இடத்துல செயல் புரிஞ்சுக்கிட்டே இருக்க வைக்கிற ஒரு தன்மையை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஏழரை சனி, கண்டக சனி, மாரக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இப்படின்ற சனி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பெயர்களில் வந்து உலா வரக்கூடியவராக இருப்பார். இதுல நீங்க எப்படி இந்த சனியை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி தானங்களும் தர்மங்களும் நிறைய பண்ணுங்க. ரெண்டாவது, இந்த சனி ஏன் இவ்வளவு சோதிக்கிறாருன்னும் போது நம்மளுடைய ஞான எண்ணங்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக தான் அந்த சனி வந்து சோதனையை கொடுப்பார். மனிதனுடைய ஏழு சக்கர நிலையில மூன்றாவது சக்கரம், அதாவது மூன்றாவது கண் சொல்லுவாங்க, தேர்ட் ஐ சக்கரா, சிவனுடைய மூன்றாவது கண் சக்கரம். அந்த சக்கரத்துடைய ஒரு இயக்கம் தான் அந்த சனியுடைய இயக்கம். அந்த சக்கரா எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம வினைகளை அறுபட்டு இந்த ஜென்மத்துல நீங்க நல்ல விதைகளை விதைச்சு எதிர்காலத்து நல்ல பலனை அடைய இந்த சனி உங்களுக்கு வழிவகுப்பார். ஸோ சனியை நீங்கள் ஒரு தவறான கிரகமாவோ, ஒரு பயம்புறுத்துற கிரகமாவோ, ஒரு விபத்து ஏற்படுத்துகிற கிரகமாவோ, ஆயில் குறைக்கிற ஒரு கிரகமாவோ, பிரிவினை உண்டு பண்ற ஒரு கிரகமாவோ மட்டும் பார்க்காம இந்த சனி யோகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவும், நாட்டில் உயர்ந்த பதவிகளை அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு செல்ல வைக்கிற ஒரு பதவியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும், கல்வி வித்தையில வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு கிரகமாகவும், சோதனையில வெல்லக்கூடிய ஒரு கிரகமாகவும், உங்களுடைய திறமைகளையும் உங்களுடைய பலத்தையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகமாகவும் நீங்க பார்த்துக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ வர்ஷிப் சாட்டன், சனி கிரகத்தை போற்றுங்க, சனி கிரகத்துடைய சோதனையை புரிஞ்சுக்குங்க. அந்த சோதனையை வந்து உங்களுடைய ஞானத்தால் அணுகுமுறை செஞ்சு அந்த சோதனையை வென்று ஒவ்வொருவரும் நல்ல பலனை அடையணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறேன். பலன்கள் தனுசு ராசி டுவெண்ட்டி செவன்டீன், ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் டிசம்பர் மாதம் வாக்கிய பஞ்சாங்கப்படி நடைபெறுகிற சனியுடைய பெயர்ச்சி தனுர் ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். முதல் சுற்று சனியில இருக்கவங்க, அதாவது ஏழரை ஆண்டு சனி பிடியில முதல் சுற்றுல இருக்கவங்க, தேர்ட்டி இயர்ஸ் பிலோல உள்ளவங்க, இந்த சனி ஜென்மத்துல வரும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சேட்டன் வந்து என்ன ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல வந்து கன்ஃபியூஷன், கோபத்தை அதிகரிப்பார், விரோதங்கள் பாராட்டுறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பை உருவாக்குவார். ஏன் விரோதத்தை பாராட்டுறதுக்கு உங்க ராசிக்கு அந்த மாதிரியான பலனை கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி தான் வந்து பவ் அண்ட் ஆரோ, அந்த வில் தனுசு அப்படிங்கிற வில் அம்பு, அந்த அடையாள சின்னத்தை கொண்ட ஒரு ராசி தனுர் ராசி. இந்த ராசியில சனி வரும்போது சனி வந்து லார்ட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன்.
அழிக்கக்கூடிய சக்தி உள்ளவர் இந்த சனி. தனுர் ராசிங்கிறது நெருப்பு வீடு. இந்த நெருப்பு வீட்டில் தனுசுல சனி வரும்போது அந்த சனியுடைய ஆதிக்கம் இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு மனதளவில் கோபத்தை வந்து கொந்தளிக்க வைக்கும். அப்ப யாராவது அநியாயம் பண்றாங்க, தாங்க முடியாத தப்பு பண்றாங்க அப்படின்னா அந்த கோபத்தை வந்து உச்சகட்டத்துக்கு கொண்டு போகும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நிதானமா இருக்க பழகுங்க. அவசரத்தினால் ஒரு கோபத்தினால் ஏற்படுத்தக்கூடிய சில விளைவுகள் ஒரு பெரிய பாதிப்பை உண்டு செய்யும். நான் ஏற்கனவே ஒரு பொது பலன்ல சொல்லியிருக்கேன், தனுர் ராசியில சனி போறதுனால உலகத்துக்கே வந்து ஒரு போர் அபாயம் உண்டு. ஏன்னா அந்த காலத்துல வந்து வில் அம்புல சனி போகும்போது அது டிஸ்ட்ரக்ஷன், அழிவை உண்டாக்கும். இந்த முறை நம்ம எல்லாரும் எல்லா உலகமே நாடுகள் பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ், நியூக்ளியர் பாம்பு டெஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு போர் அபாய எச்சரிக்கை வந்து இந்த சனியோடைய டிரான்சிட் வந்து நமக்கு உண்டாக்குது. ஸோ தனுசு ராசிக்காரர்கள் ஜென்ம சனியில வரும்போது அதிகமான பிரார்த்தனை, அதிகமான தியானம், யோகா இதெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். வாதங்களை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது இன்னும் நல்லது. பகைமை பாராட்டுற எண்ணம் வந்தால், கோபம் வந்தால், வெறுப்புணர்ச்சி வந்தால் அந்த சமயத்துல அது ஒரு நிலையற்றது அப்படின்றத நினைச்சுக்கிட்டு அந்த இடத்த நீங்க விட்டு நகர்றது இன்னும் நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு second house and third house இன்ஃப்ளூயன்சிங்கா இந்த சாட்டன் வர்றார். செகண்ட் ஹவுஸுங்கிறது ஃபேமிலி. ஸோ பொதுவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாலும் கூட இந்த வாட்டி குடும்பத்துல சில சில கருத்து வேறுபாடுகள், சலசலப்புகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா தனுசு ராசியில மூலா நட்சத்திரம், அதுக்கப்புறம் பூராட நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரம் இருக்கு. பகை நட்சத்திரமான பூராடம் வந்து தனுர் ராசியில இருக்கிறதுனால அந்த ஸ்டார்ல வந்து சாட்டன் டிராவல் பண்ணும்போது குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இடையில உள்ள உறவு நிலையில நிறைய கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள்லாம் உருவாகும். அது உருவாகாம இருக்க இறைவன் வழிபாடு நிறைய மேற்கொள்ளுங்க. அப்புறம் third house, brothers and sisters, இந்த சகோதர சகோதரிகளுக்கு இடையே நிறைய மோதல்கள், பிரிவினைகள், கசப்புணர்வுகள், தவறா புரிஞ்சிக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது, இதுக்கெல்லாம் கூட வாய்ப்பு அதிகம். அதையும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். அப்புறம் சாட்டனுடைய இந்த பார்வை பார்த்தீங்கன்னா நேராக செவன்த் ஹவுஸ், ஹெல்த் இஷ்யூஸ். உங்களுக்கு ஏற்கனவே ராகு கேது டிரான்சிட்டும் அவ்வளோ ஃபேவரபுளாக இல்லை. ஸோ ஹெல்த் இஷ்யூஸ், நீங்கள் சாப்பிட்ற உணவு ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கவனம் கொடுத்து அந்த உணவை நீங்கள் பழக்கப்படுத்துங்க. புதுசாக ஒரு ஃபுட் ஸ்டைலில் நீங்கள் மாறுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை வந்து சூஸ் பண்ண கற்றுக்குங்க. உங்களுடைய ஹேபிட்ஸையும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள். சாட்டனுடைய இந்த பார்வை ஏழாவது வீட்டில் விழுறதுனால நீங்கள் வந்து கூட்டு தொழிலில் இருக்கீங்க, உங்க நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆனால் அது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்மாக இருக்குது அப்படின்னா அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே வந்து சில கசப்பான காரசாரமான விவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கூட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒற்றுமையாக செயல்பட்டீங்கன்னா நிறைய நல்ல விளைவுகள் உண்டாகும். இரண்டு பேருடைய பர்சனல் ஜாதகத்தையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க.
சனியுடைய பார்வை பத்துல பதியுது. பத்தில் சனி பார்வை பதிந்தால் தொழில் வேகம் பிடிக்கும்னு சொல்லுவோம். ஸோ பிஸ்னஸில், ஜாப்ல, கரியரில் உங்களுக்கு வந்து வேலை பலு கூடும். ஆதாயம் குறைவாக இருந்தாலும் கூட வேலை பலு கூடும். பட் லக்கிலி குருவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறதுனால இந்த ஒரு வருஷத்துக்கு, அதாவது செப்டம்பர் டுவெண்ட்டி செவன்டீன்லேருந்து செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட்டீன் வரையில குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சனி பார்வை பத்தில் பதியும் போது உங்களுக்கு வந்து தொழில், வியாபாரம், உங்களோட கரியர், உங்களோட க்ரோத், ப்ரொமோஷன் இதுக்கெல்லாம் சான்சஸ் வந்து பாசிட்டிவாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதுக்கு பிறகு அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா குருவுடைய பெயர்ச்சி நடந்த உடனே இந்த சனி பார்வை பத்துல பதியும் போது உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆதாயம் கம்மியாக இருக்கும். நீங்கள் உங்கள் பர்த் சார்ட்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. தனுசு ராசிக்கு சனி வர்றதுனால நிறைய ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். மென்டலி ஒரு பீஸ் ஆஃப் மைண்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவும் குறையும். வேலை பலு அதிகரிக்கும். சில பேருக்கு கடன் தொல்லை அதிகரிக்கும். ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலான்னு இந்த டைம்ல வந்து யாராவது கொஞ்சம் தூண்டி விட்டு கன்ஃபியூஸ் பண்ணி அதன் மூலயமா ஏதாவது ஒரு தொழிலை இறங்கி அதில் வந்து ஒரு ஒரு போட்ட பணத்தை சட்டுன்னு எடுக்க முடியாமல் லாங் பீரியட் எடுத்துட்டு அதில் அந்த டைம் லேக்ல நீங்கள் ஃபினான்ஷியலாக பிளாக் ஆகாமல் உஷாராக உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ தனுசு ராசியை பொறுத்தவரையில் சனி அவ்வளவு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வரவில்லை. அவருடைய பார்வை பலங்களும் வந்து ரொம்ப விசேஷமான பார்வை பலங்களாகவும் உங்களுக்கு இப்பொழுது இல்லை. கூடவே ராகு கேதுவும் உங்க சனிக்கு அடுத்த வீட்டிலேயே இருக்கிறது நம்ம வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜாக தான் பார்க்குறோம். குரு மட்டுமே உங்களுக்கு சாதகமான இடத்துல இருக்கார். அவரால் நீங்க இந்த சனியுடைய தொல்லைகளை ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். என்ன செய்யலாம் அந்த தனுசு ராசிக்காரர்கள்? ஜென்ம சனியா இருக்கே, நீங்க மாணவர்களா இருந்தீங்கன்னா படிப்புல வந்து மந்தத்தை கொடுக்கும், சரியா கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத ஏதாவது ஒரு கவலை கொடுக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு ஒத்துழைக்காம, ஃபாதர் அண்ட் மதர் வந்து உங்க போக்குல அவங்க ஒத்து வராம அவங்க உங்களை திணிக்கிற மாதிரியான ஏதாவது சூழ்நிலை கூட உருவாகலாம். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரினா இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ் லவ்ல சில பேருக்கு ஃபெயிலியர், ஒரு சிலருக்கு வந்து ஒரு மனக்கசப்பான உணர்வுகள், சில பேருக்கு வேலை கிடைக்கல, இன்னும் வந்து டிலே ஆகுது, நிறைய அப்டக்கல்ஸ், நிறைய அவமானங்கள், ஒரு சிலருக்கு வந்து வாகனத்தால் சின்ன சின்ன விபத்துக்கள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கு தனுசு ராசிக்கு வாய்ப்புகள் அதிகம். நாளும் பொழுதும் இறைவனுடைய வழிபாட்டில் இறைவனுடைய நாமத்தை ஜபம் பண்ணிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புனீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும் பிரச்சனையை தவிர்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு உகந்த தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராமன், லக்ஷ்மணன், சீதாதேவி, ஹனுமன் இந்த நால்வரையும் நீங்க வந்து நாளும் பொழுதும் வழிபாடு செய்தால் தனுர் ராசிக்காரர்கள் பிரச்சனையை வந்து பெரிதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சிறிதளவாக குறைத்து கொண்டு அதன் மூலயமா இந்த ரெண்டரை வருஷத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடந்து வரலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டால் எந்த விதமான எதிர்ப்புகளும் உங்களுக்கு இல்லாமல், எந்த விதமான தொல்லைகளும் துன்பங்களும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய இரண்டு ஆண்டு காலத்தை கடந்து வந்து நீங்கள் நல்ல பலனை அனுபவிக்கலாம். Dear friends, sisters and brothers, இந்த சனி பெயர்ச்சி பலன் உங்கள் ராசிக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்கள் ராசியில் இந்த சனி வந்து கஷ்டப்படுத்தியிருந்தாலோ, இல்லை நிறைய சோதனைகள் கொடுத்திருந்தாலோ, நிறைய தடங்கள் ஏற்படுத்தியிருந்தாலோ, ஹெல்த்தில் இஷ்யூஸ் கொடுத்திருந்தாலோ, இல்லை ஃபேமிலி லைஃப்பில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் கொடுத்திருந்தாலோ, நீங்கள் வெறும் இந்த ராசிக்குண்டான பலனை மட்டும் பார்க்காம உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உள்ள சனியுடைய யோகம், தசா புக்தி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்கள் ஜாதகத்தில் உள்ள மற்ற யோகமான கிரகங்களுடைய அமைப்பு என்ன, உங்கள் வயசு என்ன, இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி அதில் நீங்கள் பார்த்தா தான் முழுமையாக அந்த சனியுடைய பயிற்சி பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்றதை கண்டுபிடிக்க முடியும். ஃபார் கன்சல்டேஷன் ஆஸ்ட்ராலஜி, ஜாதகத்துடைய பலன்கள் பார்க்குறதுக்கு நியூமராலஜி, ஏன்னா எட்டாம் தேதி பிறந்தவங்களும் அந்த சனியுடைய ஆதிக்கத்தில் தான் இருப்பீங்க. ஃபார் கன்சல்டேஷன் நியூமராலஜி, வாஸ்து, வீடு வந்து வாஸ்துப்படி நல்லா பாசிட்டிவாக எனர்ஜி லக்காக இருக்கா. அதேமாதிரி ஃபார் கன்சல்டிங் ஜெமாலஜி, என்ன ஜெம்ஸ்டோன் போட்டால் என்ன மாதிரியான பலன்களை உண்டாக்கும், இந்த சமயத்தில் என்ன அணியலாம். For consulting gemology and for consulting palm reading, நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற என்னோட நம்பரை காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு என் கூட பேசுங்க. உங்களுக்கு டெலிஃபோன் மூலிமா நம்ம இந்த அப்பாயின்மெண்ட்டில் என்னென்ன பலன்கள் எப்படி இருக்குன்றதை விரிவாக தெளிவாக ஆலோசனை கொடுக்க முடியும். ரெமெடிஸும் ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலான்றதையும் பார்க்க முடியும். Thank you.